வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி காலையிலே மழை தூறிட்டுருக்குது. இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். என்னோடய அம்மாவோட டெத் ஆனிவர்சரி 3 வருஷம் ஆகுது. அதனால் இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் சமைக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். ஆனால் மழை வந்ததுனால தோட்டத்தில் சமைக்க முடியல. கராஜ்லேயே வச்சு சமைச்சிடலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
வளர்த்துக் கொள்வோம். இந்த நம்பிக்கை இல்லாததால் தான் நாங்கள் விடுதலை பெற்று.
காலையிலே ஃபேமிலி ப்ரேயரை முடிச்சுட்டு சமைக்க போகலான்னு ப்ரே பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா மழை கொஞ்சமாக பெஞ்சிட்ருக்குது. பூனை வந்து என் காலில் தடவுது. நேற்று நைட்லேருந்து மழை லைட்டாக ஆரம்பிச்சுது. மேகமூட்டம், மழை. இன்றைக்கி தோட்டத்தில் சமைக்கலான்னு பார்த்தோம். கடைசியில் பார்த்தா மழை ஆரம்பிச்சுது. அதனால் கராஜில் தான் சமைச்சிட்ருக்குறோம். பாருங்கள் எப்படி இருக்குது மழை தூரி. ஆனால் பெரிய மழைன்னு சொல்ல முடியாது, சும்மா அப்படியே சாரல் பூ மழை மாதிரி மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. இன்னையிலேருந்து மழைன்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக நேற்று நைட்டே ஆரம்பிச்சுது. ஷேனும் சாக்கியும் பாருங்கள் சாப்பிட்டுட்டு நிற்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் லஞ்சு வச்சாச்சு. இன்னைக்கு மழைனோடனே கொழுந்து வேலை நின்றுடுச்சு. ஆளுங்க வரல மலைக்கு போக. இன்றைக்கி வெளியே சமைக்கிறதுனால கோழி வாத்தெல்லாம் திறக்கலை. ஏன்னா அதுங்க எல்லாம் மொத்தமாக அங்கே வந்து நிற்கும். இன்றைக்கி அம்மாவோட நினைவு நாளுக்கு சமைக்கணும்னு சொன்னேன். வயசானவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கலான்னு. உடனே என்னோடய மாமியார் எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டு காலையில் விடிஞ்சதுலேருந்து அவங்க வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. இஞ்சி பூண்டு அரைச்சாங்க, தேங்காய் பால் எடுத்தாங்க. இப்போது சமையலுக்கும் கூட உதவி செஞ்சிட்ருக்குறாங்க. நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. 76 வயசு ஆகுது, ஆனால் சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் செய்வாங்க. இப்போது புஷ்பா தான் சமைக்கிறாங்க. அதுக்கு கூட எல்லா உதவியும் காலையிலேருந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க.
இன்றைக்கி மெனு வந்து ஒயிட் ரைஸ், பருப்பு, சிக்கன், அதுக்கப்புறம் சாலட், உருளைக்கிழங்கு மசாலா, இதுதான் செய்ய போகிறோம். சமைச்சிட்டு பார்சல் பண்ணிவிட்டு வீட்டுக்கே போய் கொடுத்துருவோம். அப்படி தான் எப்போவுமே செய்யறது. இன்றைக்கி லீவ்னால் மற்ற ஆளுங்களுக்கெல்லாம் இல்லை, வெறும் வயசானவங்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு. அடுப்பில் சமைக்கும் போதெல்லாம் சாம்பிராணி போட்டுருவோம். இது வந்து ஒரு சடங்கு சம்பிரதாயம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வீட்டுக்கு சாம்பிராணி போடுறது அவ்வளோ நல்லது. கிருமி, கொசு அந்த மாதிரியெல்லாம், ஈ அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா புகை போட்டால் ஓடிடும். அதுக்காக ஒரு வாசனைக்காகவும், ஏன்னா மழை பெஞ்சதுனால அதிகமாக இந்த ஈரத்தன்மையோடு வீடு ஃபுல்லாக ஒரு ஈர ஸ்மெல் வரும் சில நேரத்தில். ஏன்னா இங்கே வந்து மாதக்கணக்காக மழை பெய்யறதுனால அப்படி இருக்கும்.
இன்றைக்கி அம்மாவோட டெத் ஆனிவர்சரி, அதனால நாங்கள் இன்றைக்கி வயசானவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறோம் ஒரு 25 பேருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து சோறை வந்து தாளித்து வச்சுருக்குறாங்க. மஞ்சள், கருவேப்பிலை, வெங்காயம்லாம் போட்டு. இது ரைஸு, இது சிக்கன், இதோட கிரேவி. இது பார்சல் வைக்கும் போது தனியாக வச்சு கட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பருப்பு. பருப்பு இல்லாமல் இங்கே சாப்பிட மாட்டாங்க, அதனால பருப்பு கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். இது வந்து உருளைக்கிழங்கு சில்லி பீஸ்லாம் போட்டு அப்படியே பரட்டி இருக்கிறாங்க. சாலட், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு, வெள்ளரிக்காய், கேரட்லாம் போட்டு, பெப்பர்லாம் போட்டு நல்ல சாலட்.
வெள்ளரிக்காய்.
இன்றைக்கி லஞ்ச் இதுதான். நாங்கள் எல்லாருமே இதுதான் சாப்பிடுவோம். பார்சல் கொடுக்க போகிறோம். இது வந்து இன்றைக்கி அம்மாக்காக நான் இதை செய்கிறேன். அங்கே இந்தியாவில் வந்து என்னோடய அக்கா, அண்ணன் எல்லாம் செய்வாங்க. நான் வந்து இங்கே இருக்கிறதுனால நான் இதை செஞ்சு வயசானவங்களுக்கு கொடுக்குறேன். அம்மாவோட ஞாபகமாக இதை நான் செய்கிறேன். அம்மா எவ்வளோ எங்களுக்கு செஞ்சுருப்பாங்க. அவங்க வாழ்நாள் ஃபுல்லாகவே பசங்களுக்காகவே சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க. அவங்களுக்காக இந்த ஒரு சின்ன இது நான் செய்கிறேன். இன்னையோட 3 வருஷம் ஆகுது அவங்க இறந்து. ஆனால் கூடவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பாதிப்பு அம்மா இல்லைன்னா அதை நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. அப்பா இருக்கிறாங்க. அப்பாக்காக தான் நான் அடிக்கடி சென்னைக்கு போயிட்டு வருவேன். அம்மா வந்து டீச்சர், நல்லா பாசமான அம்மா.
அவங்க தான் நிறைய விஷயம் சொல்லிக் கொடுப்பாங்க. என்ன பண்ணோம், எது சின்ன வயசுலேருந்து ஒன்று ஒன்றா அழகாக சொல்லிக் கொடுப்பாங்க. நிறைய விஷயம் அவங்க எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்பாவும் அப்படி தான். அப்பா வந்து ஹெட்மாஸ்டர். அவங்க இப்போது 80 வயசு ஆயிடுச்சு. அவங்களும் ரொம்ப ஒரு மாதிரி தான் ஆயிட்டாங்க, அமைதியாக. முன்னாடி இருந்த சுறுசுறுப்பு இல்லை. அவங்க இருக்கிற காலத்தில் நம்ம சந்தோஷமாக இருந்தோம் அவங்க கூட. அதான் நான் அடிக்கடி போயிட்டு வருவேன் அங்கே.
இங்கே ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் ரைஸை வந்து ரொம்ப வேக வைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வித விதையாக உதிரியாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. ரொம்ப வேக வச்சா சாப்பிட அவங்களுக்கு இஷ்டம் இல்லை.
அது சோறு கொஞ்சம் உதிரியாக இருக்கிறதுனால அது போட்ட உடனே இதுவாகுது.
நாங்கள் வந்து வயசானவங்களுக்கு மட்டும் இல்லை, ப்ரெக்னென்ட் லேடிஸ் யார் இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் சாப்பாடு கொடுத்துருவோம். சாப்பாடு பார்சல் யாராவது ப்ரெக்னென்ட் இருக்கிறாங்களா இங்கேன்னு கேட்டுட்டு எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேருக்கும் சாப்பாடு பார்சல் கொடுத்துருவோம். இந்த வாட்டி யாரும் இல்லை, அதனால் வெறும் வயசானவங்களுக்கு மட்டும் சாப்பாடு கொடுக்குறோம். இந்த சமைக்கிறது ஒரு பெரிய வேலையாக நினைக்காம எல்லாரும் சேர்ந்து வேலை செய்வோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு புஷ்பா, ஏலக்கண்ணி, தேவிகா, விஜயா அப்படின்னு வந்தாங்க. எல்லாரும் ஒவ்வொரு வேலை செஞ்சாங்க. எல்லாரும் சேர்ந்து செஞ்சதுனால ஈஸியாக சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. நைட்டெல்லாம் பயந்துட்டு இருந்தேன், பெரிய மழை வந்து சமைக்க முடியாமல் ஆகிடுமோன்னு. ஏன்னா வேலைக்கு ஆள் வர மாட்டாங்க. நல்ல வேளை பெருசாக ஒன்றும் மழை வரல, கராஜ்லேயே சமைச்சிட்டோம்.
பார்சல் முடிஞ்சிச்சு. இது வந்து நான்வெஜ் பார்சல் 32 இருக்குது. வெஜிடேரியனுக்கு தனியாக கட்டியிருக்கோம். இது வெஜிடேரியன். அவ்வளோதான், முடிஞ்சுது.
அவ்வளோதான் மக்களே, நல்லபடியாக சமையல் முடிஞ்சு பார்சலும் கொடுத்து விட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.